ஒரு ஆசையில் இங்கே வந்திருக்கேன். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். பொதுவாக இன்றைக்கு ஆட்சி செய்த அனைத்து முதல்வர்களும் தங்களுடைய முதல் அரசியல் மேடையாக இருக்கட்டும், இல்லை மாநாடாக இருக்கட்டும், மதுரையில் தான் வந்து தொடங்குவாங்க. ஏன்னா இந்த மதுரைக்கு அவ்வளோ பெரிய மாபெரும் சிறப்பு இருக்கிறது. ஒன்று மீனாட்சி அம்மாவோட ஆட்சி அண்ட் மதுரை மக்கள் அரசியலுக்கும் சரி சினிமாவுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு பந்தம் இந்த மதுரை மண்ணில் நிறைய புதைந்திருக்கு, நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் விஜய் அண்ணாவோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி இன்னைக்கு மீனாட்சி அம்மா அருளால் ஆசி பெறணும். இந்த மதுரை மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு கடவுளை வேண்ட வந்திருக்கு, மீனாட்சி அம்மனை வேண்ட வந்திருக்கு.
தொடர்ந்து சினிமா நடிகர்களுடைய அரசியல் பிரவேசம் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து வித்தியாசமாக நீங்கள் பார்க்கக்கூடாது. நடிகர்களை தனித்து பார்க்காதீர்கள், அவர்களும் குடிமகன்கள் தான். எல்லாருக்கும் அரசியலுக்கு வரலாம், எல்லாரும் ஓட்டு போடுறவங்க எல்லாருமே அரசியலுக்கு வரலான்னு தான் நான் நினைக்கிறேன்.
நடிகர் சூரியோட படம் அன்னைக்கு வெளியாகுது, அதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்து இப்போ வர்றாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
என்னுடைய கூட பிறக்காத அண்ணன், நானும் ஒரு 10 படம் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 25 வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் கருடனில் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக ஜெயிச்சிருக்காரு. ஒரு பரோட்டா சூர்யா இருந்தவர் இன்னைக்கு சொக்கன் சூர்யா மாறி இருக்காரு. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
கிட்டத்தட்ட நிறைய வரக்கூடிய திரைப்படங்கள் மதுரை கதைக்களமாக வச்சு வர்றதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லா களமும் வருது. இப்போ சென்னையும் வந்துட்டு இருக்கு. மதுரையில் வந்து நிறைய கதைகள், சொல்ல வேண்டிய கதைகள், இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் வந்து நிறைய பேருக்கு பிடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
Thanks.
Okay, வேற ஏதாவது கேள்விகள் இல்லையா? அந்த அரசியல் கேள்விகள் எதுல இல்லையா?
இருக்கு சங்கடமா. சரி வாங்க.
நேற்று ஒரு கேள்வி, அதான்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். டிவிகேல அடுத்து யாரெல்லாம் இணைவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், இந்த மக்கள் எல்லா வசதிகளையும் எல்லா கஷ்டங்களும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே டிவிக்கில் இணைவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பொதுவான கருத்து இருக்கு, வெறும் இளைஞர்கள் ஒரு 18 வயசுக்கு உள்ளப்பட்டவங்க தான் இங்க இருக்காங்க, மற்றபடி யாரும் இங்க கிடையாது.
தொடர்ந்து லோகோ நல்லா கீழே இருக்கு, நீங்கள் பேசுறது.
ஒரு பெரிய ஆளுமைனா விஜயை தவிர அங்க வேற யாருமே தெரியாது கட்சியில சொல்லக்கூடிய அளவுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்க எப்படி நாட்டை ஆள முடியும்? வெறும் சின்ன சின்ன பசங்களா இருக்கிற கட்சிங்கன்னு சொல்லி மக்கள் முன்னிலையில
இல்லை, 50% உண்மைதான். சின்ன பசங்கன்னு சொல்ல முடியாது, இளைஞர்கள் எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட 40 வயது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த அண்ணன் கட்சி இப்போ ஆரம்பிக்கல, நற்பணிமன்றம் ஆரம்பிச்சது 2009க்கு மேல. 2009லேருந்து மக்கள் இயக்கமாக மாறி இருக்கு. இன்னைக்கு அரசியல் இயக்கமாக மாறி இருக்கு. நிறைய 40 வயது கடந்தவங்களும் இங்க இருக்காங்க, நிறைய ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி இருக்காங்க. கண்டிப்பா போக போக தானே தெரியும். அதனால எல்லா அரசியல் கட்சிகளும் முன்னாடி பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ
அரசியலுக்கு வந்துட்டாலே பல்வேறு இழப்புகள், பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
கண்டிப்பா
விஜயகாந்தோட மண்டபம், அவருடைய சொத்துக்கள் எல்லாம் என்னாச்சுன்றது தெரியும். அந்த பயம் விஜய்க்கு இருக்கா? நீங்க பேசுன அளவுக்கு இல்ல அந்த அளவுக்கு தைரியமா தான் இருக்காரா?
இல்ல, பயம் எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து பொறுப்புள்ள பயம்.
இந்த பக்கம்.
மற்றபடி தயக்கம்லாம் கிடையாது. அவருக்கு வந்து தெளிவா ஒரு 3-4 வருஷம்